வாசிக்கலாம்.
அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்போதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும்.
ஆமென். கவனிங்க, வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. கானான் தேசத்தை குறித்து இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. நீ சுதந்திரிக்க போகிற அந்த தேசமோன்னு சொல்லி பதினோராம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வசனத்துல ஆரம்பிக்கிறது பாருங்க. நீ சுதந்திரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம் அப்படின்னு சொல்லி கானான் தேசத்தை குறித்து சொல்லப்பட்டுட்டு மறுபடியும் பன்னிரெண்டாம் வசனத்துல ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கவனிங்க, அது அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம், வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்று கானான் தேசத்தை குறித்து இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கவனிங்க, நம்ம ரொம்ப நேரம் தியானிக்க போகிறது இல்லை, சீக்கிரமாக இந்த காரியத்தை தியானிக்கலாம். இந்த வார்த்தையை குறித்து நாம் ஏற்கனவே கடந்த வாரங்களில் கேட்டிருப்போம், கர்த்தர் விசாரிக்கிறவர் என்பதை குறித்து. அன்பான தேவச்சனமே, நன்றாய் கவனிங்கள். இந்த வசனம் கானான் தேசத்துல ஒரு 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 காரியத்தை மறைமுகமாக நமக்கு சொல்ல வருகிறது. கர்த்தர் விசாரிக்கிற தேசம் எந்த தேசமா? கானான் தேசம். அப்ப கர்த்தர் நம்மளை விசாரிக்கிறவர் என்பதை குறித்து கடந்த வாரத்தில் நம்ம பார்த்திருப்போம். அதற்காக ஒரு வசனத்தையும் வாசித்தோம். வாசிங்களா அந்த வசனத்தை? ஒன்று பேதுரு ஐந்து ஏழு வாசிங்க. இந்த வசனத்தை ஒன்றாம் தேதி காலையில வாசித்தோம். ம் அதான் நல்லா கவனிங்க. இந்த வசனத்தையும் நாம் ஒன்றாவது தேதி தியானித்தோம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம். சோ நன்றாய் கவனிங்கள், தேவன் என்னை விசாரிக்கிறபடியால் என்னுடைய கவலைகளை அவர் மேல் வைத்து விடுகிறேன் என்பதை தியானித்தோம். தேவன் விசாரிக்கும் பொழுது மற்ற மனிதரை போல் அல்ல. ஏன்னா மனிதர் விசாரித்தால் வெறுமனே விசாரித்து விட்டு சென்று விடுவார்கள். கூடியபட்சம் அவர்களால் ஏதாவது பண உதவி செய்ய முடியும் என்றால் செய்வார்கள். ஆனா கர்த்தர் ஒரு மனிதனை விசாரிக்கும் பொழுது அவனுடைய எந்த பிரச்சனை அல்லது குறைவு அல்லது தேவை இருக்கிறதோ அது பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்யப்படும் என்பதை நாம் தியானித்தோம். ஆமா தானே? ஆமாவா இல்லையா? ஆமா. இது ஒரு விதமான விசாரணை அல்லது விசாரிப்பு. இன்னொரு விதமான விசாரிப்பு இருக்கிறது, அதை தான் இன்றைக்கு தியானிக்க போறோம். கவனிங்க. அவர் என்னை விசாரிக்கிறவர், அதனால் என்னுடைய கவலைகளை அவர் மீது வைத்து விடுகிறேன். கானான் தேசத்தை கர்த்தர் விசாரிக்கிறார், அதனால அது வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக இருக்கிறது. அன்பான தேவ ஜனமே, இரண்டாவது விசாரணை ஒன்று இருக்கிறது. இரண்டாவது விசாரிக்கிற ஒரு விசாரணை என்றால் வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்துடைய நான்காவது வசனத்தை கொஞ்சம் கவனிச்சு வாசிங்க.
என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதினாலே நான் நீதிமானாகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே.
ம் ம் என்னை நியாயம் நியாயம் யார் விசாரிப்பா? அப்ப புரியுதா? ரெண்டு விதமான விசாரணை இருக்கிறது. ஆமா தானே? அல்லது ரெண்டு விதமான விசாரிப்பு இருக்கிறது. ஒன்று, அவர் என்னை விசாரித்து என்னுடைய கவலைகள் தேவைகள் எல்லாம் நிறைவாக்குகிறார். இதை நாம் பார்த்தோம், ஆல்ரெடி பார்த்துட்டோம் போன வாரத்துல. இதை குறித்து நமக்கு நன்றாகவும் தெரியும். என் கவலைகளை அவர் மீது வைத்து விடணும், ஏன்னா அவர் என்னை விசாரிக்கிறவர். அன்பான தேவ ஜனமே, இந்த வசனத்துல ரெண்டாவது விசாரிப்பு என்னன்னா, என்னை நியாய விசாரிப்பு என்று ஒன்று இருக்கிறது. கானான் தேசத்தை குறித்து சொன்ன, நன்றாக கவனிங்க. கானான் தேசத்தை கர்த்தர் விசாரிக்கிறார். ஆமா தானே? அதனால அது எப்படிப்பட்ட தேசமா இருந்துச்சு? பாலும் தேனும் ஒரு தேசமா இருந்துச்சு. ஆனா அந்த கானான் தேசத்துல வாழ்ந்த ஒரு கூட்ட ஜனம் இருந்துச்சு. அது யாரு? கானானியர். ஆமா தானே? அந்த ஜனத்தை கர்த்தர் விசாரிச்சாரா விசாரிக்கலையா? பதில் சொல்லுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. கர்த்தர் யாரோ ஒரு தேசத்தை புடுங்கி இஸ்ரவேல் ஜனத்தை கொடுத்திருப்பான்னு நினைச்சீங்களா? இல்ல நல்ல நீதிமானாய் வாழ்ந்த ஒரு தேசத்தை புடுங்கி இஸ்ரவேல் ஜனத்தை கொடுத்துருவாரா என்ன? நான் சொல்ற புரியுதா? என்ன கொஞ்சம் கவனிங்க. தேசத்தை அவர் விசாரித்தார். எதற்காக என்றால், அந்த தேசம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், அந்த தேசம் வறட்சியா இருக்கக்கூடாது, பரிபூர்ணமா இருக்கணும். ஏன்னா அங்க யார் வரப்போகிறா? யார் வரப்போறா? என் என்னுடைய ஜனமாகி இஸ்ரவேல் ஜனம் அங்க வந்து வாசம் பண்ண வேண்டும். தேசத்தை விசாரித்தார். ஆனா அந்த தேசத்துல குடியிருக்கிற ஒரு ஜனத்தை அவர் நியாயம் விசாரித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப அந்த உபாகமம் பதினொன்று பன்னிரெண்டு மறுபடியும் வாசிங்கள முதல் பகுதியை. அது
உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம்.
போதும். உன் தேவனாகிய கர்த்தர். இப்ப இன்னும் ரெண்டாவது விசாரிப்பு என்னன்னு தெரியும், புரியுதா? கானானியர் அல்லது அந்த ஜனத்துல வாழ்கிற ஒரு ஜனம் தேவனுக்கு பிரியமில்லாததை செய்தபடியினால தான் தேவன் அந்த ஜனத்தை என்ன பண்ணாரு? அப்புறப்படுத்தி விட்டு தம்முடைய ஜனமாகி இஸ்ரவேலை கொண்டு வந்தார். நம்முடைய தேவன் நியாயம் உள்ளவர். நல்லா கவனிங்க. எந்த ஜனத்தானாயினும் அவருக்கு பயந்து அவருக்கு பிரியமானதை செய்து அவனை அழிக்க மாட்டாரு. இது வேதத்துல இருக்கு. இஸ்ர இந்த கானானியர் வாழ்கிற இந்த கானான் தேசத்தை ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருந்தாலும் கூட சும்மா அவங்க நீதிமானா வாழ்ந்த அந்த கானானியரை ஆண்டவர் அழிக்கவில்லை. அவர்கள் செய்த தக்க தண்டனைக்கு தக்கதாக கர்த்தர் ஒரு நாள் நியாயம் விசாரித்தார். அந்த நியாய விசாரித்த நாள் தான் இஸ்ரவேல் ஜனம் கானான் தேசத்தை மேற்கொண்டு அதில் குடியேறிற்று. அல்லேலூயா. இப்ப புரியுதா? ரெண்டாவது விசாரணை ரொம்ப கஷ்டமானதுங்க. வேதவசனத்தை குறித்து சொல்லுகிறது பாருங்க. யோபு ஐந்து இருபத்தி நாலு கொஞ்சம் வாசிங்க. ஒரு சில வசனங்கள் மட்டும் வாசித்து நாம் வேகமாக முடிக்கலாம். யோபு ஐந்து இருபத்தி நாலு.
உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர்.
ஆம். ம்
உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும்.
உம்முடைய வாசஸ்தலத்தை எல்லாரும் சொல்லுங்க, வாசஸ்தலத்தை என்னதை பார்க்க மாட்டார். அப்ப குறைவே அங்க என்ன பண்ணாதா? காண மாட்டான்னு அவர் பார்க்காம போறது இல்லை. அங்க குறைவே என்ன பண்ணாது? இருக்காது. இப்ப ரெண்டாவது இங்க விசாரிக்கிறத குறித்து கொஞ்சம் என்ன யோசித்து பாருங்களேன். முதல்ல நான் கவலையா இருக்கிற, அவர் என்னை விசாரிக்கிறவரா இருக்கிறாரு. என் கவலைகளை அவர் மீது வைத்து விட்ட, என் தேவைகளை அவரிடத்துல சொல்லிவிட்ட, அந்த தேவைகளை அவர் விசாரித்து அதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்து விட்டார். ரெண்டாவது அவர் என்னை விசாரிக்கிறவராகவே இருக்கிறார். ரெண்டுமே விசாரிப்புன்னு தான் வருது. அல்லேலூயா. நம்மளும் சில பேர் மனிதர்களை விசாரிப்போம். நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கீங்க, இது இது என்னதுதான் சொல்லுங்கங்க, விசாரிப்பு தானே. இன்னும் சில பேர்கிட்ட விசாரிப்போம், நேத்து என்ன பண்ணிட்டு இருந்த, இதுவும் என்னதுதான். இப்ப கர்த்தர் என்ன பண்றாரா, ரெண்டு விதமான விசாரிப்பையும் வச்சிருக்கிறார். நல்லா கவனிங்க. இந்த பூமியில நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது முதல் விசாரிப்பு இங்க இருக்கு. என்ன கொஞ்சம் கவனிங்க. பூமியில நீங்கள் நானும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல அவர் என்னை விசாரிக்கிறவர் ஆனபடியால் என்கிற அந்த விசாரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்க கவலைகளை விசாரிக்கிற தேவனா இருக்கிறேன்னு சொல்லி. ரெண்டாவது விசாரிப்பு என்று ஒன்று இருக்குது இல்ல, இருக்கா இல்லையா? என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. இந்த விசாரிப்புக்காகத்தான், இந்த விசாரிப்பு தான் இந்த பூமியில நடக்க போகிற கடைசி விசாரிப்பு. அல்லேலூயா. நான் சொல்றது இப்படி விதமாய் கொஞ்சம் கவனித்து பாருங்க. நம்ம இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம மேல ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான். கேஸ் யார் அவன்? யார் போட்டிருப்பா? கஷ்டமான கேள்வியோ? வேற யாரு, நம்மால் தான், பிசாசு. இவன் கேஸ் ஃபைல் பண்ணிட்டான். என்ன ஃபைல் பண்ணிட்டா? வேதம் சொல்லுகிறது இல்ல, நம்முடைய சகோதரர் மேல் நித்தம் குற்றம் சாட்டும் பொருட்டு. ஆமாவா தானே? எல்லாரும் என்ன கவனிக்கிறீங்களா? இல்ல எட்டு எப்போ எட்டு ஐம்பது ஆகும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இந்த டைமை விட அது கொஞ்சம் வேகமா போகுது. அந்த டைம் தான் நானும் பார்ப்பேன், கவலைப்படாதுங்க. ஒருவேளை சில பேருக்கு அந்த சந்தேகம், அது கம்மியா போகுது, ஒருவேளை அந்த டைமுக்கு முடிச்சானா இது எட்டு ஐம்பது தாண்டிருமே, அப்படிலாம் இல்லைங்க. இப்போ உங்க மேல ஏமலையும் சத்ருவாகிய பிசாசு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி கொண்டிருக்கிறா. யோபுவை குறித்து சொன்னா, ஆ அவன் சும்மாவா உங்களை பின்பற்றுதா? நீர் அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் என்ன பண்ணி வச்சிருக்கிறீரு? ஆசை வச்சிருக்கிறீரு, அவனை காவல் பண்ணி வச்சிருக்கிறீரு. இப்படி பண்ணா யாருனாலும் தான் உங்களை பின்பற்றுவாங்களே. இதுதான் அவன் போடுற கேஸ். இனி உங்களை என்னை குறித்து தேவனாகிய கர்த்தரிடத்துல அவன் நித்தம் என்ன பண்ணிட்டே இருக்கிறான்?
குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறான். இப்ப கவனிங்க, அவன் என் மேல கேஸ் ஃபைல் பண்றான். இவன் வந்து ஆண்டவரே உங்களுக்கு பிரியமில்லாத செஞ்சவன், ஒரு காலத்துல இப்படி வாழ்ந்தவன், இன்னைக்கும் பாருங்க தேவனை அறிஞ்சுக்கிட்டும் உங்களுக்கு பிரியமில்லாதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான், சபைக்கு போறான், ஆனா செய்யறதெல்லாம் வேண்டாத வேலை. இதை யார் ஃபைல் பண்ணிட்டு இருக்கா? இதை நியாயம் விசாரிப்பதற்காக நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் ஒரு நாள் வானத்துல வருவார். அல்லேலூயா. அந்த விசாரணை எப்படி இருக்கும்? அதான் சொன்னேன், இன்னைக்கு உலகத்துல ஹைகோர்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கு, எல்லா கோர்ட்லயுமே அனுதினமும் கேஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஈவன் எத்தனையோ ஆயிரமான கேஸ் பெண்டிங்ல இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ அந்த ஜட்ஜு வந்து ரெண்டு தரப்பையும் விசாரிப்பார். ஆமா தானே? எங்க அம்மாவா இல்லையா? நீங்க டிவி பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டு போக நான் விடவே மாட்டேன், நீங்க பேசினாதான் நானும் பேசுவேன். அல்லேலூயா. ரெண்டு தரப்பையும் விசாரிப்பாரா, விசாரிக்க மாட்டாரா? விசாரிச்சுட்டு என்னது கொடுப்பாரு? என்ன கொடுப்பாரு? தீர்ப்பு கொடுப்பாரு இல்ல? ஆமென். அந்த தீர்ப்பை கொடுக்கத்தான் இயேசு சொன்னார், இதோ நான் சீக்கிரமாய் அவன் அவன் கிரியைகளின்படி அவன் அவனுக்கு அளிக்கும் பலன். எப்படி வருதா? என் கூடயே என்ன பண்ணுது? இப்ப சுப்ரீம் கோர்ட்ல நிறைய வழக்கு போயிட்டு இருக்கு. இந்த உலகத்துக்கு நல்லா கவனிங்க, உங்க மேலேயும் என் மேலேயும் ஒரு வழக்க பிசாசு வைத்திருக்கிறான். என்னன்னா, இவன் தேவனை அறிஞ்ச பிறகும் கூட, இவன் தேவனை ஏற்றுக்கொண்ட பிறகும் கூட பாருங்க, இன்னும் உங்களுக்கு பிரியமில்லாதான் செஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த வழக்குடைய விசாரணை அல்லது தேவன் அதை விசாரிப்பதற்கு முன்பாக நான் என்னை மாற்றிக்கொள்ளாவிட்டால், அவருடைய வருகைக்கு முன்பாக அல்லது அவருடைய ஜீவன் இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் முன்பாக நான் பரிசுத்தமாகி அவருக்கு ஆயத்தமாகாவிட்டால் என் மீது ஒரு விசாரணை உண்டு. இந்த மொத்த பூமியிலையும் பிறந்து வளர்ந்து இறந்து எல்லாருக்குமான கடைசி விசாரணை தான் அது. அல்லேலூயா. ஒரு வசனம் விவிதமாய் சொல்லுது பாருங்களேன், ஏசாயா இருபத்தாறு இருபத்தொன்னு.
இதோ பூமியினுடைய குடிகளின் அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்களை விசாரிக்கும்படி கர்த்தர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருவார்.
ம் ம்
பூமி தன் இரத்தப் பழிகளை வெளிப்படுத்தி தன்னிடத்தில் கொலை செய்யப்பட்டவர்களை இனி மூடாதிருக்கும்.
ம் நன்றாய் இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், என்ன கொஞ்சம் கவனிங்க. இதோ பூமியினுடைய குடிகளின் சொல்லுங்க அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்களை கர்த்தர். ஆமென். யோசித்து பாருங்க, நீதி உள்ள நியாயாதிபதியாக இயேசு கிறிஸ்து என்னை விசாரிக்கும்படி, அதை தெளிவாய் சொல்லப்பட்ட பூமியுடைய குடிகளின் அக்கிரமத்தின் நிமித்தம் இங்க இருக்கிற உங்களையும் என்னையும் இந்த பூமியில இதுவரைக்கும் பிறந்து வளர்ந்து மரித்த எல்லாரையும் விசாரிக்கும்படி தம்முடைய ஸ்தானத்துல இருந்து என்ன பண்ணுவாரா?
புறப்பட்டு ராஜாதி ராஜாவாய் வருவார். அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில புரிந்து கொள்ளுங்க, அவர் என்னை விசாரிக்கிறவர் தான். ஒரு பக்கம் இந்த பூமியில நான் வாழ்கிற வரைக்கும் என் கவலைகளை, தேவைகளை, என்னுடைய எல்லாவற்றையும் விசாரிக்கிறவராய் இருக்கிற இதே கர்த்தர் தான் ஒரு நாள் என்னை வேறு ஒரு விசாரிப்புக்காக வந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்கல்ல. எரேமியால ஒரு வசனம் விதமாக சொல்லப்பட்டிருக்கும், அவர் உன்னை விசாரிக்கும் நாளில் என்ன சொல்லுவா என்ற வசனம் உண்டு. என்ன சொல்ல முடியும்? அவர் உங்களை என்னை விசாரிக்கிற நாள்ல அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, என்ன சொல்லுவ? என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? ஏங்க என்ன பாக்குறீங்க? என்ன சொல்லுவீங்க? அல்லேலூயா. நான் என்ன சொல்லுவேன்? எனக்கு நானே கேட்டேன், நான் என்ன சொல்லுவேன்? அவர் என்னை விசாரிக்கிற நாள்ல, மகனே மகளே, என்னை நீ அறிந்திருந்தும் கூட, சத்தியத்தை தெரிந்திருந்தும் கூட, சபையில அத்தனை வாட்டி பிரசங்கத்தை கேட்டும் கூட இன்னும் ஆயத்தமாகலையே என்கிற ஒரு கேள்வியை முன்னாடி வச்சாருன்னா என்ன சொல்லுவ? என்ன சொல்ல முடியும்? கானான் தேசத்தை குறித்து மறுபடியும் சொல்லுகிற தேவன் சும்மா தம்முடைய ஜனம் இஸ்ரவேல் ஜனத்துக்காக ஒரு கூட்டத்தை அழித்து இரத்த பலியை வாங்குற தேவன் அல்ல. அந்த கானானியர் என்கிற தேசம் தேவனுக்கு முன்பாகவும் தேவனை அறியாத கூட்டம் அனுவர் ஆண்டவர் பிரியமில்லாத காரியத்தை செய்தபடியால தான் அந்த தேசத்தை சங்க அறுத்து தம்முடைய ஜனமாக இஸ்ரவேலுக்கு கொடுத்தாருங்க. அல்லேலூயா. தேசத்தை விசாரிச்சார், தேசத்தில் குடியிருக்கிற ஜனங்களே என்ன பண்ணாரு? இப்ப எந்த விசாரணை நமக்கு யோசிச்சு பாருங்க. இந்த பூமியில அவர் வாழும் பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற விசாரிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ராஜாதி ராஜாவா அவர் வெளிப்படும் அந்த நாள்ல நம்ம மேல இருக்கிற அந்த விசாரணையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம ஊர்ல நல்லா கவனிச்சு பாருங்க, சில டைம்ல நம்ம மேல யாராவது கேஸ் போட்டிருப்பாங்க, போட்டிருப்பாங்க தானே. ஏதோ ஒரு வழக்கு, அது அது சொத்து வழக்கா இருக்கலாம், அது நில வழக்கா இருக்கலாம், ஏதோ ஒண்ணுல போட்டிருப்பாங்க. நம்ம ஊர்ல இப்ப கோர்ட்ல கேஸ் பெண்டிங்ல இருக்கிறதுனால அது வாய்தா வாய்தான்னு போயிட்டு இருக்கும், அல்லது டிலே ஆயிட்டே இருக்கும். ஆமா தானே? ஆமா தானேங்க. ஆனா விசாரிக்கிற அந்த நாள் வரும் பொழுது ஒருவேளை நம்ம மேல தப்பு இல்லை, ஆப்போசிட் பார்ட்டி மேலதான் தப்பு, கண்டிப்பா ஜட்ஜி விசாரிச்சா எனக்கு தீர்ப்புக்கு சாதகமா வரும்னா சந்தோஷமா இருப்போம். ஒருவேளை என் மேல தவறுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு இன்னைக்கு ஜட்ஜுக்கு முன்னாடி போய் நின்னா கண்டிப்பா யாருக்கு பாதகமா வரும்? எனக்கு பாதகமா வரும் தெரிஞ்சிருந்தா அந்த காலையில கண்ணு முழிச்ச உடனே எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? என்னடா பயமுறுத்துறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க மேல என் மேலையும் கேஸ் ஃபைல் பண்ணிருக்கிற சத்துரு இவன் பாவம் செய்து கொண்டிருக்கிறான் என்று கேஸ் ஃபைல் பண்ணும்போது ஒருவேளை நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக நான் என்னை ஒப்பு கொடுத்து ஆயத்தமாகி விட்டால் அவருடைய வருகையில எனக்கு அந்த நியாயம் விசாரிக்கும் பொழுது எனக்கு பயம் வராது. ஆமென் தானே? ஒருவேளை பிசாசு சொன்ன அந்த கேஸ் உண்மையாய் இருந்திருந்தால் எப்படி இருக்கும்?
நான் சொல்ற புரியுதா? ஃபர்ஸ்ட் எல்லாம் பிளாங்கா பாக்குறீங்க. நல்ல நாள்லயே ஒரு நாள் நல்ல வார்த்தை கேட்க விட மாட்டாங்கிறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை விட நல்ல வார்த்தை இல்லைங்க. ஏன்னா பரலோகத்துக்கு போறதை விட வேற நல்ல வார்த்தை என்ன பண்ணாது, கிடையாது. விசாரிப்பு என்பதுல அழகா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பேசிட்டு போயிட முடியும். கர்த்தர் உங்களை விசாரிப்பார், உங்க தேவையை சந்திப்பார், உங்களுக்கு மனசு கஷ்டம் இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். பாரு என் மனசுல உள்ளது அப்படியே பேசுறா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நேத்து தான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன், இன்னைக்கே ஆண்டவர் எனக்கு பதில் கொடுத்தாருன்னு நினைப்பீங்க. இது வந்து பூமியில கண்ணீர் துடைக்கப்பட்டுருங்க. ஆனா ஒரு அதை விட மேலான ஒரு விசாரிப்பு ஒண்ணு இருக்கு. அந்த விசாரிப்புல என்ன பதில் சொல்ல முடியும்? அன்பான தேவ ஜனமே, ஒன்றை நீங்களும் எனக்கும் சேர்த்து சொல்லுங்க, நானும் மறந்து விடக்கூடாது. இந்த பூமியில நீங்களும் நானும் செய்கிற, பார்க்கிற, சிந்திக்கிற, ஈவன் சில நேரத்துல செய்ய மாட்டோம், ஆனா சிந்திக்கிற, யோசிக்கிற அனைத்து விஷயங்களையும் தேவன் ஒரு புறம் கணக்கு வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால் பொல்லாத பிசாசும் அறிவான். அல்லேலூயா. அவன் தேவனிடத்துல போய் பாருங்க, நீங்க சொன்னீங்கல்ல உங்க பிள்ளை பெரிய பிள்ளைன்னு சொன்னீங்கல்ல, பாருங்க இன்னும் உங்களுக்கு பிரியமில்லாதான் பண்ணிட்டு இருக்கான், இன்னும் உங்களுக்கு தேவையில்லாதான் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி உங்க மேலே ஏ மேலே குற்றத்தை வைத்து கொண்டுதான் இருக்கிறார். ஒருவேளை அவருடைய வருகைக்கு முன்னாடி இதற்கெல்லாம் நான் ஒப்புரவாகி என்னை நான் ஆண்டவர் சமூகத்துல விட்டு கொடுத்து நான் அறிக்கையிட்டு ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி என்னை பாவங்களால் கழுவப்பட்டு அவருக்கு ஆயத்தமாகினால் நியாயம் விசாரிக்கிற அந்த நாள்ல தேவன் வந்து என்னை நியாயம் விசாரிக்கும் பொழுது ஒரு நாள் இவன் பாவம் செய்தவன் தான், ஆனா இன்னைக்கு எனக்கு பரிசுத்தமா வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி அவன் போட்ட கேஸ் எல்லாம் தள்ளுபடியாகி எனக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கும். என்ன தீர்ப்பு? வாருங்கள் என் பிதாவினால் உலகம் உண்டானது முதற்கொண்டு உங்களுக்காக செய்யப்பட்டிருக்கிற அந்த பரலோகராஜ்யத்துல என்ன பண்ணுங்க? ஒருவேளை தீர்ப்பு விசாரிக்கும் பொழுது பிசாசு சொன்ன அனைத்து காரியமும் உண்மை என்று இவன் அனைத்துல ஒரு காரியமாச்சும் உண்மைன்னு காணப்படுமாயின் என்ன தீர்ப்பு கிடைக்கும்? அல்லேலூயா. கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. என்னை விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். நான் செய்கிற எல்லாவற்றையும் யாரோ ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நான் செய்கிறது இரண்டாவது யோசிக்கிறது முதற்கொண்டு வேதவசனம் சொல்லுகிறது, தீய நோக்கம் பாவமாம். இந்த வசனத்தை மறுபடியும் கவனிங்க. தீய நோக்கம் பாவமாம் என்றால் நான் ஒரு காரியத்தை செய்ய முயற்சி செய்யும் பொழுது அதனுடைய நோக்கம் தீயதாய் இருக்குமாயின் அதை நான் செய்யக்கூட வேணாம், நான் அதை செய்யணும்னு யோசிச்சதே தேவனுக்கு முன்பாக பாவமாக கருதப்படுகிறது. அல்லேலூயா. இதை புரிவதற்காக ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க. இப்ப நான் ஒரு மனிதனுக்கு உதவி செய்ய போகிறேன். நான் உதவி செய்கிறது செஞ்சுட்டேன், ஆனா எதுக்காக செய்கிறேன் என்பது ரொம்ப முக்கியம். இதை செஞ்சா அவங்க உண்மையிலேயே அவங்க வாழ்வை மேன்மைப்படும், அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நான் செய்கிறேன் என்றால் நோக்கம் சரி. இதை செஞ்சா எனக்கு பேர் கிடைக்கும், இதை செய்தால் என் பேர் பெருமையாகும் என்று நான் செய்தேன் என்றால் அந்த நோக்கத்தை அறிந்த தேவனுக்கு முன்பாக அது பாவமாக கருதப்படும். அல்லேலூயா.
இப்போ ஒரு கேள்வி நமக்கு முன்னாடி, ஒரே ஒரு வசனத்தையும் வாசிச்சு விடலாம். யோபு முப்பத்தொன்னு பதினாலு வாசிங்க. இதை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். யோபு முப்பத்தொன்னு பதினாலு.
தேவன் எழும்பும்போது நான் என்ன செய்வேன்?
ம் ம்
அவர் விசாரிக்கும் போது நான் அவருக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்?
ம் அவர் விசாரிக்கும் போது,
நான் அவருக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்?
இப்ப உங்களை பார்த்து என்ன பார்த்து கேட்கிறேன், அவர் விசாரிக்கும் போது நீங்க என்ன மறு உத்தரவு சொல்லுவீங்க? மன்னிச்சிருங்க ஆண்டவரே. அப்படியா? அன்னைக்கு அவர் நியாயாதிபதிங்க, மன்னிக்க மாட்டாரு. இன்னைக்கு அவர் வந்து எனக்கு ஒரு அட்வொகேட்டா இருந்து நான் செய்யற பாவத்தை அந்த பிசாசு வந்து நிற்கும் போது பிதா முன்னாடி இயேசு சொல்றாரு, இந்த ஒரு வருஷம் மன்னிச்சிருங்க, இந்த ஒரு வருஷம் இருக்கட்டு, இந்த ஒரு வருஷம் இருக்கட்டு, கனி கொடுத்தால் சரி, கொடாவிட்டால் கொடாவிட்டால் இதை வெட்டி இது எரிஞ்சிருங்க. இதை இன்றைக்கு எனக்கு ஆண்டவர் அட்வொகேட்டாக பிசாசு என் மேல குறை சொல்லும் பொழுது, இல்ல ஆண்டவரே, இல்ல பிதாவே, அவன் இந்த ஒரு வருஷம் அவனுக்கு வாய்ப்பு கொடுங்க, அவ பரிசுத்தமா வாழதான் நினைக்கிறான், ஆனா விழுந்து விடுறான், ஜோம் பண்ணணும்னு ஆசைப்படுறான், ஆனா விழுந்து விடுறான், இந்த ஒரு வருஷம் நீங்க வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா இவன் இனி ஜோம் பண்ணுவான், கண்டிப்பா இவன் பரிசுத்தமா வாழ்வான், கண்டிப்பா எனக்காக வாழ்வான்னு சொல்லி இன்றைக்கு பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அதே இயேசு ஒரு நாள் ப்ரமோட் ஆகி நியாயாதிபதியாக வெளிப்படுவார், ஜட்ஜாக வரும் பொழுது அன்னைக்கு போய் அவர்கிட்ட நான் இந்த ஒரு வருஷம் மன்னிச்சிடுங்கன்னு சொன்னா அவ்வளவுதான், மன்னிப்பாரா? அல்லேலூயா. அநேக வேளைகள்ல இதனுடைய தீவிரமும் இதனுடைய நோக்கமும் நமக்கு தெரியாததுனால தான், அல்லது வருகையை குறித்த பயமும் பரலோகத்தை குறித்த நரகத்தை குறித்த அந்த பயமும் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது நான் அவருக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன் என்கிற பயமும் எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் இல்லாததுனால தான், துணிகரங்களும் அல்லது நமக்கு அதை குறித்த எண்ணங்களும் இல்லாதனால தான் ஒரு பரிசுத்த வாழ்க்கையை முழுவதும் வாழ முடியாம சுயநலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான தெய்வச்சனமே, நான் முடிக்கிற யோபு சொன்ன அந்த வார்த்தையை உங்கள் முன்னாடி வைத்து முடிக்கிற, அவர் உங்களை விசாரிக்கும் நாளில் என்ன மறு உத்தரவு சொல்லுவீர்கள்? அல்லேலூயா.